திரு ஸ்டாலின் கணக்கு போடுறார் இருநூறு தொகுதியில திமுகவும் திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் திரு ஸ்டாலின் அவர்களே எங்கு கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில பெரிய நாக்குப்பாளையத்தில் வந்து பாருங்க மக்கள் வெள்ள கடல் போல் காட்சி அளிக்கின்றது இங்கே இருக்கின்ற எழுச்சி குரல் வெற்றியின் அடித்தளம் ஏதோ நாடாளுமன்றத்தில் வெற்றி பேசிட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கோவை மாவட்டத்தில் பத்து இடங்களிலும் வென்று வரலாற்று மறந்து விடாதீங்க நீங்க ஆட்சியில் வேணாம் இருக்கலாம் ஆனா கோவை மாவட்டம் திமுக ஆட்சி நடக்குது